பெண்ணை பெத்தவர் புரோக்கர் நானாவிடம் சொன்னாராம், எங்க புள்ளைக்கு நல்ல ஒரு முப்பது வயசுல மாப்பிள்ளை ஒண்ணு பார்த்துக்கிட்டு வாடா, ஆனா அவன் நல்லா ஓதி படிச்சிருக்கணும், ஒழுக்கமுள்ளவனாவும் இருக்கணும், பண்புள்ளவனாவும் இருக்கணும். புரோக்கர் நானா சரின்ட்டு போனாரு. தேடினாரு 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 தேடினாரு, முப்பதுல கிடைச்சா ஒழுக்கம் இல்ல, ஒழுக்கத்தை பார்த்தா முப்பது இல்ல, ப்ராப்ளம் நோ. இந்த சிச்சுவேஷன் நிலையை பெண்ணை பெத்தவரிடத்துல வந்து சொல்லணும். அவன் இஷ்டப்படிக்கு முடிவுக்கு வர முடியாது. இப்ப மார்க்கத்துல அப்படித்தான் இருக்காங்க, அவங்க அவங்க டிசைட் பண்ணிக்கிறாங்க, அவங்க அவங்க முடிவுக்கு வந்துடுறாங்க. It is ஓகேங்கிறான். எப்படி okay? There is a rules and regulation. சட்டம் இருக்கிறது, முறை இருக்கிறது. அவன் பார்த்தானா ஹாஜியார் நல்ல மனுஷன், அவருடைய பிள்ளைய நல்ல புள்ள, முப்பது வயசுல மாப்பிள்ளை கேட்டாரு, அதுவும் ஒழுக்கமா இருக்கணுமா, தேடி தேடி என் செருப்பே தேஞ்சு போச்சு, இப்படி பண்ணுவோமா அவர் நினைக்கிறாரு. எப்படி? ஸ்கூலுக்கிட்ட போயிட்டு, முஸ்லீம் ஸ்கூல், ஸ்கூலுக்கு வாரானுங்க பொடியுமாறு, உனக்கு எத்தனை வயசுன்னு ஒருத்தன் கேட்டாரு, பதினஞ்சு. நான் நல்ல ஒழுக்கமான பொடியன். இன்னொருத்தனையும் கையில பிடிச்சிக்கிட்டு உனக்கு எத்தனைடா வயசுன்னு கேட்டார், தொப்பியெல்லாம் போட்டு நல்ல ஒழுக்கமா வர்றான், அவனும் பதினஞ்சுன்னா. இவர் யோசனை பாரு, ரைட், பதினஞ்சு பதினஞ்சு முப்பது போட்டா right, it is okay no. பொடியனுங்களும் நல்ல ஒழுக்கமா இருக்கானுங்க. ரெண்டு பேரை பிடிச்சிக்கிட்டு வர்றாராம் ஆஜியார்ட்ட. என்னடா இது? இல்ல நீங்க சொன்னீங்க தானே முப்பது வயசுல மாப்பிள்ளை ஒண்ணு உண்டு, அது தேடவானா ஆஜியார், தேடவானா கஷ்டம். நானும் பெய்த்து பெய்த்து வானான்னு பெய்த்து தான் இந்த முடிவுக்கு வந்தேன். விகல்பையா ஆல்டர்னேட்டிவ். நல்ல ஒழுக்கம் இல்லையா, நல்ல ஒழுக்கம் இல்லையா? இப்ப உங்களுக்கு முப்பது தானே வேணும், பதினஞ்சு பதினஞ்சு முப்பது. அடே ரெண்டு மாப்பிள்ளை ஒரு பொம்பளைக்கா கல்யாணமே ஆகாதுடா. எனவே பெரியவர்களே, இது மாதிரி எப்படி சரி கடைசி ரக்காத்துக்கு சரி போன இல்லையா நாங்க, அவருக்கு ஒரு திருப்தி. இருபத்தேழு அன்னைக்கு சரி நாங்க முழிச்சிருந்த இல்லையா, முழு ரமலானையும் நாங்க ஹயாத்தாக்கின மாதிரி இல்லையா, எங்களுக்கு நோம்பு பிடிச்சி சாவேலா, இப்படி சரி நாங்க ஈக்காலியா, பதினஞ்சுல ரெண்ட போட்டா எப்படி மாப்பிள்ள வார நோ. அது மாதிரி நான் என்ன சொல்ல வந்தேன், நேரத்துக்கு வர சொன்னா நல்லா மஸ்ஜிதுக்கு ஜும்மா நாளிலே உம்மத்து சொல்லுகிறது, யா அல்லாஹ் ஒட்டகை காலத்தில் குர்ஆன் இறங்கியது, அப்ப சொல்லிருப்பாய் நீ வியாபாரத்தை போட்டுவாங்க வியாபாரத்தை போட்டுவாங்க, இப்ப சரி வராது, எனவே நாங்க நினைச்ச நேரத்துக்கு தான் வருவோம் என்று சொல்லுகின்றார்களே, மூளை இருக்கா? மூளை இருக்கா? எனவே.